பறக்க பறக்க பாடுபட்டாலும் படுக்க பாயில்லைங்கிற ஏற்ற மாதிரி படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிற பாட்டாளி மக்களுக்கான பதிவு என்னதான் நம்ம சம்பாதிச்சு ராப்பகளை கண்ணு முளித்து வீட்டுக்காக எல்லாமே சேர்த்து வச்சு கடன் வாங்கி வீடு கட்டி அதிலிருந்து நம்ம மீண்டு வந்து கடன்லாம் அடைச்சி முடிச்சுட்டு அப்பாடான்னு உட்காரும்போது நம்ம ஆய்சே முடிஞ்சிடும் அந்த மாதிரி முடிகிறப்ப நமக்கு என்ன கடைசியில் மிஞ்சுது அப்படின்னா ஒரு ஃபோட்டோவும் அதுக்கு ஒரு மாலையும் அதுக்கு ஒரு மினிக்கு பல்பு அது நம்ம பிள்ளைங்க வைப்பாங்க சரி நம்ம அப்பா நல்லா சம்பாதிச்சார் இந்த வீட்டை கட்டினாரு நம்மளை வாழ வச்சாரு அப்படின்னு அதில் ஒரு வாசகம் எங்களை வாழ வைத்த தெய்வம் அப்படின்னு அதுக்கு ஒரு பிளாஸ்டிக் மாலை போட்டிருப்பாங்க ஒரு மினிக்கு பல்பு எரியும் அதுதான் நமக்கு மிச்சம் அதுக்கு அடுத்த வர பிள்ளைங்க இது என்ன ஃபோட்டோ இவ்வளோ பழசாகி கிடக்கு பிளாஸ்டிக் மாலை இப்படி ஆகி கிடக்கு நடு வீட்டில் வேற வச்சுருக்கீங்க தூக்கி ஓரமாக வைங்க அப்படின்னு சொல்லுவான் அதுக்கு அடுத்து வர்ற பிள்ளைங்க இதெல்லாம் எதுக்கு வச்சுக்கிட்டு தூக்கி பரணி மேலே போடுன்னு பரணி மேலே போடுவாங்க அதுக்கு அடுத்து வர்ற பிள்ளைங்க பரணி மேலே என்ன இதெல்லாம் பழைய ஃபோட்டோலாம் கிடக்கு தாத்தாவா எந்த தாத்தா எப்போ வாழ்ந்தாதானா நமக்கு தெரியாது எல்லாம் கரையை அரைச்சி போய் கிடக்கு இதெல்லாம் தூக்கி குப்பையில் போடு கடைசியில் நம்ம வாழ்ந்த சுவடே தெரியாமல் போய்டும் ஒரு ஐம்பது அறுபது வருஷம் கழித்து நம்ம வாழ்ந்த சுவடே தெரியாமல் போயிடணும் அதனால் நமக்கான வாழ்க்கையும் நம்ம வாழ்ந்துக்கணும் வெறும் குடும்பம் குடும்பம்னு குடும்பத்துக்காகவே உழைச்சி மாடா உழைச்சி ஓடா தேஞ்சி கடைசியில் நம்ம இல்லை இருக்கிற சுவடே தெரியாமல் போக போகிறதுக்கு நமக்கான வாழ்க்கையும் கொஞ்சம் வாழ்ந்துக்கணும் அதுக்காக சம்பாதிக்க வேண்டாம் பிள்ளைங்களை காப்பாற்ற வேணாம்லாம் சொல்ல எல்லாமே செய்யுங்க உங்களுக்கான வாழ்க்கையும் கொஞ்சம் வாழ்ந்துக்கணும் அவ்வளோதான்